வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நாம் ஒரு முக்கியமான தலைப்பில் பேச இருக்கிறோம். அந்த தகவல் என்ன அப்படின்னா, நான் எழுதிய இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு தலைப்பு, அதில் இருக்கக்கூடிய ஒரு தகவல், கணவன் மனைவி தாம்பத்தியம் இன்பமயமாக அப்படிங்கிற என்னுடைய நூல். இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் இதில் 155 பக்கங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட 15 சாப்டரில் பல்வேறு தலைப்புகளில் ஏராளமான உண்மைகளை இதில், அறிவியல் உண்மைகளை இதில் எழுதியிருக்கேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 170 ருபீஸ். உங்களில் நிறைய பேர் இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் வாங்கலைன்னா கூட இனிமேல் கூட இதை நீங்கள் வாங்கி படிக்கலாம். இப்போ நம்ம டாபிக் உள்ள போவோம். பாலுறவு. பாலுறவுங்கிறது ஒரு மிக மிக அடிப்படையான தேவை, மனிதர்களுக்கான ஒரு அடிப்படை தேவை. பசி தாகம் அப்படிங்கிறதெல்லாம் எப்படி ஒரு மனிதன் வாழ்கிறதுக்கான அடிப்படை தேவைகளோ, அதே மாதிரியான சொல்லப்போனால் ஒரு படி அதை விட மேலான தேவையை தான் வந்து ஒரு படி மேலான வலிமையான தேவை தான் இந்த பாலுறவு அப்படிங்கிறது. இதை அடிப்படை உயிரியல் தேவைன்னு சொன்னால் இன்னும் கரெக்டாக இருக்கும். பேசிக் பயாலஜிக்கல் நீட். நம்மளோட உயிர், நம்மளோட உடம்பு சரிவர ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு இந்த நீடு சாட்டிஸ்ஃபை ஆனால் தான் அது எஃபெக்டிவாக வந்து ஃபங்க்ஷன் ஆக முடியும். பசி, தாகம் அந்த மாதிரி நம்ம அடிப்படை தேவைகள் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதே மாதிரியான ஒரு அடிப்படை தேவை தான் இந்த பாலுறவு. இப்போ நல்லா கவனிங்க, பசிக்கும் போது, தாகம் எடுக்கும்போது உணவு நீர் கிடைக்கலன்னா உங்களுக்கு என்ன ஆகும்? நமக்கு என்ன ஆகும்? உடம்பு சோர்வடையும், கிறுகிறுப்பு, மயக்கம் வரலாம். ரொம்ப நேரத்துக்கு கிடைக்கலன்னா, உணவு நீர் கிடைக்கலன்னா. இது தொடர்ச்சியாக உணவும் நீரும் கிடைக்கலன்னா என்ன ஆகும் அப்படின்னா, உடம்பு முதல்ல சோர்வடையும், அப்புறம் நேரம் போக போக மனசும் சோர்வடைஞ்சிடும். இங்கே பாலுறவை பொறுத்த வரைக்கும் பாலுறவுங்கிறது என்ன அப்படின்னா, அந்த பாலுறவு தேவை ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிகளில் ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ கிடச்சிக்கிட்டே இருக்கணும், அதாவது நிறைவேற்றப்பட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த குறிப்பிட்ட கால இடைவெளிங்கிறது ஒரு சில நாட்களாக இருக்கலாம், அல்லது வாரத்துக்கு ஒரு முறையாக இருக்கலாம், 10 நாளுக்கு ஒரு முறையாக இருக்கலாம். அது வந்து அவங்கவுங்க உடல்நிலையை மனநிலையை பொறுத்தது, அவங்கவுங்களோட இண்டிவிஜுவாலிட்டியை பொறுத்தது. அப்போ பாலுறவுங்கிறது ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒருத்தர் கிடைக்கல அப்படின்னா முதல்ல மனசோர்வு உண்டாகும், அப்புறம் உடம்பும் சோர்ந்து போயிடும். மனசோர்வு, இந்த மனசோர்வு தான் வந்து டிப்ரெஷன் அப்படின்னு சைக்காலஜிஸ்ட்டு சொல்கிறாங்க. உடம்பு ஃபஸ்ட்டு மனசோர்வு உண்டாகும், அடுத்து உடல் சோர்வு உண்டாகும். என்ன ஆகும் அப்படின்னா எதுலேயுமே ஈடுபாடு இருக்காது, ஒரு ஆர்வமே இருக்காது, எந்த வேலை செய்கிறதுக்கும் சுத்தமாக மோட்டிவேஷனே இருக்காது.
என்ன மாதிரியான ஒரு ஃபீலிங் இருக்கும் அப்படின்னா, எதுக்கு தான் வாழ்கிறோம் நம்ம அப்படிங்கிற மாதிரி ஒரு டிப்ரெஸ்டு ஸ்டேட்டுக்கு வந்துடுவாங்க. பாலுறவு சரிவர கிடைக்கலனா பசி தாகம் போன்ற அந்த தேவைகள் கிடைக்கலனா முதல்ல உடம்பு சோர்ந்து போகும், அப்புறம் மனசு சோர்ந்து போகும். பாலுறவை பொறுத்த வரைக்கும் முதல்ல மனசோர்வு உண்டாகும், அப்புறம் உடல் சோர்வு உண்டாகும். அதை தொடர்ந்து நிறைய மனநிலைகளை பாதிப்புகள் உண்டாக ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு மிக மிக முக்கியமான அத்தியாவசியமான வலிமையான தேவை தான் வந்து இந்த பாலுறவு அப்படிங்கிறது. இந்த உண்மையை, இது வந்து ஃபிலாசபி கிடையாது, இப்போ பேசுகிறது சயின்டிஃபிக்காக ஏராளமான ஆராய்ச்சிகளில் நிரூபிக்கப்பட்ட உண்மை தான் இது. இந்த உண்மையை நீங்கள் கணவன் மனைவி உறவுக்கிடையில் இதை ஃபிக்ஸ் பண்ணி அதை பொருத்தி பாருங்கள், பொருத்தி பார்த்து யோசிச்சு பாருங்கள், அதை யோசிங்க நீங்கள். அடுத்து நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.